வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருப்பியோ நமக. காணொலி அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட நேயர்களுக்கும் உலகவாழ் காணொலி அனைத்து உள்ளங்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். பொதுவாக ராசி பலனை இந்த காணொலியில் நான் பதிவிட்டு வருகிறேன். அதே நேரத்தில் கோவிலுடைய வழிபாடுகளையும் கூறி வருகிறேன். முக்கியமாக சித்தர்கள், ரிஷிகள், என்னுடைய குருநாதரும் மந்திரத்தின் மகிமையை எனக்கு கூறி மந்திர வழிபாடின் மகத்துவத்தையும் நான் இதில் பதிவிட விரும்புகிறேன். பொதுவாக அனைவருக்கும் மிகவும் உன்னதமாக பிடிக்கின்ற தெய்வம், விருப்பமான தெய்வம் முருகன். அழகு என்றால் முருகன், முருகன் என்றால் அழகு. தமிழ் கடவுளில் மாபெரும் சக்தி வாய்ந்த முருகப்பெருமானின் ஒரு மந்திரம். கடன் தீரும், நோய் தீரும், பகை தீரும், சகல விதமான சம்பத்தும் கிடைக்கும், பக்திக்கும் சித்திக்கும் முத்திக்கும் வித்தாகும் என்று ஒரு மந்திரத்தை போகர் அருளியிருக்கிறார். பொதுவாக இந்த மந்திரம் நூலின் வாயிலாக நான் அறியவில்லை. என்னுடைய குருநாதர், என்னுடைய ஆசான் பாலகிருஷ்ண சுவாமிகளுடைய வாயிலாகவே நான் இதை அறிந்து கொண்டேன். அதனினும் அதற்கும் பெரிய ஆசான் அகத்தியருடைய நாடி ஜோதிடத்தின் வாயிலாக இதை நான் அறிந்து கொண்டு ஜெபம் செய்து நற்பலனை அடைந்துள்ளேன். ஆகவே இந்த காணொலியை காண்கின்ற அன்பர்கள் அனைவரும் அருள்மிகு முருகப்பெருமானின் தமிழ் மந்திரம் தெரிந்து கொள்ள வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும், அதை மனனம் செய்து சகல சௌபாக்கியத்தையும் அடைய நான் விரும்புகிறேன். இந்த காணொலியை பதிவிடுகிறேன். ஆகவே இந்த மந்திர வழிபாடு ஒரு மேன்மையான வாழ்வில் எல்லா நலனையும், கடன், வம்பு, வழக்கு, பகை, நோய் இவையெல்லாம் நிவர்த்தி செய்து உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறவும் லட்சியங்கள் நிறைவேறவும் இந்த மந்திரத்தை வாரம் ஒரு முறை, இருபத்தொரு நாள் ஒரு முறை, ஒரு மண்டலம் ஒரு முறை என்றும், காலை மாலை என்று இல்லாமல், கோயில் என்று இல்லாமல், வீட்டில் என்று இல்லாமல் எங்கு இருக்கிறீர்களோ அங்கேயே வழிபாடு செய்து கொள்ளலாம். பொதுவாக அக வழிபாடு, புற வழிபாடு என்று சொல்வது வழக்கம். அக வழிபாடு வீட்டிலும், புற வழிபாடு கோவிலிலும். இன்னொரு அர்த்தம் என்னவென்றால் அக வழிபாடு உள்ளத்திலும் ஆன்மாவிலும் செய்வது. இது சித்தர்கள் மானசீக வழிபாடு என்றும் ஆன்மார்த்த வழிபாடு என்றும் சரணாகதி வழிபாடு என்றே கூறியிருக்கிறார்கள். ஆகவே ஆணாயினும் பெண்ணாயினும் எந்த வயதினராயினும் சரி, சிறு வயது முதல் முதியோர் வரை எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் மன நிறைவுடன் உச்சரிக்க வேண்டிய ஒரே ஒரு மந்திரம். அந்த மந்திரம் எது? பொதுவாக முருகனை பல அடியார்கள், சித்தர்கள், ரிஷிகள் அவருடைய அருட்பெருமையை கூறியிருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக அருணகிரிநாதர், நக்கீரர், கந்தசஷ்டி கவசம் தந்த பாலதேவராய சுவாமிகள், மேற்கொண்டு பாம்பன் சுவாமிகள், கிருபானந்த வாரியார், ஏனைய அறிஞர்களையும் ஞானிகளையும் இறை அன்பர்களையும் சொல்லிக்கொண்டே போகலாம். நான் சித்தர்கள் வழிபாட்டில் முறையான வணக்கத்தை கற்றுக்கொண்டு சித்தர்களுடைய வழிமுறையை பின்பற்றி வருவதால் அது எனக்கு கிட்டியது ஒரு பாக்கியம். நான் பொதுவாக வடமொழி மந்திரத்தை நேரம் சமயம் அதிகமாகும் என்பதாலும் சுருக்கமாகவும் எளிமையாகவும் வலிமையான மந்திரம் எது என்று என் குருநாதரிடம் அறிந்து கொள்ளும் பொழுது சித்தர்கள் அருளிய மந்திரமே மிகவும் உன்னதமான மந்திரம் என்றும் அக வழிபாட்டுக்கு உயரிய மந்திரம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே இது ஆலயத்திலும் நீங்கள் ஜெபம் செய்யலாம், வீட்டிலும் ஜெபம் செய்யலாம், தொழில் செய்கின்ற இடங்களிலும் ஜெபம் செய்யலாம், எந்த நிலையிலும் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் ஜெபம் செய்யலாம். அந்த மந்திரம் ஒரு முக்கியமான மந்திரம். பொதுவாக இது போகர் அருளிய மந்திரம். அந்த மந்திரத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு பகிர்கிறேன். பொதுவாக மந்திர வழிபாடு குரு சீடன் வழிபாடிலும் குரு உபதேசம் மூலமே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்னுடைய ஆசான் கருதியிருக்கிறார். அவ்வண்ணம் அகத்தியர் குருநாதர் திருவடியை வணங்கியும் என்னுடைய குருநாதர் திருவடியை வணங்கியும் போகருடைய திரு திருவடியை வணங்கியும் இந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் பதிவிடுகிறேன். அன்பர்கள் கேட்டு பயனடைய வேண்டும். அனைத்து விதமான பிரச்சனையும் தீரவும் சத்ரு சம்ஹார மந்திரம் என்றும் சடாச்சர மந்திரம் என்றும் சொல்வது வழக்கம். பொதுவாக சரவண பவ என்ற மந்திரம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இதில் உயிரெழுத்து மெய்யெழுத்து இணைத்து ஒரு மந்திரம் சித்தர்கள் முறையாக கூறியிருக்கிறார்கள் முறையாக கூறியிருக்கிறார்கள். அந்த மந்திரத்தை மிக நேர்த்தியாகவும் மன வழிபாட்டுக்குரிய மந்திரமாக கருதியிருக்கிறார்கள். அந்த மந்திரத்தை அன்றாடம் பதினோரு முறை இருபத்தோரு முறை ஒரு மண்டலம் என்றும் பூஜித்து வரலாம். நீங்கள் அரிய பெரிய எண்ணங்களை மேன்மையடையவும் அதில் சித்தியடையவும் வெற்றியடையவும் இந்த மந்திரம் உனக்கு உங்களுக்கு முக்கியமாக உதவும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இந்த காணொலி காணும் நேயர்கள் அன்பர்கள் தொடர்ந்து இந்த மந்திர வழிபாட்டை கூறவும் இந்த காணொலியை பயனடையவும் தொடர்ந்து காணவும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். ஏனைய அன்பர்களுக்கும் இதை பகிருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யவும் ஷேர் செய்யவும் பகிரவும். பொதுவாக அந்த மந்திரம் ஓம் நமச்சிவாய, ஓம் அகத்தீஸ்வராய, நீயே காப்பு. முருகனுடைய சடாச்சர மந்திரம் விளக்கமாக கேளுங்கள், தெளிவாக. ஓம் ரீம் அங் உங் சிங் ஓம் சரவண பவா. இந்த மந்திரத்தை இங்கு இங்கு என்பது நம்முடைய மூளையிலுடைய சக்தியை தூண்டும். மூளை சக்தி தூண்டும் பொழுது நமக்கு நல்ல எண்ணங்களும் புத்தி தெளிவும் அறிவு தெளிவும் ஞானமும் கிடைக்கும். இந்த மந்திரத்தை ஜெபித்துக் கொண்டே வந்தால் முருகனுடைய அருட்கடாட்சம் கிடைக்கும், சித்தர்களுடைய அருட்கடாட்சம் கிடைக்கும். வாழ்வில் எண்ணங்கள், ஆசைகள், லட்சியங்கள் எல்லாம் பூர்த்தியாகும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். ஓம் ரீங் அங் ஒங் சிங் ஓம் சரவணபவா. ஆகவே மேற்கொண்டு இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனில் நான் தருகிறேன். இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜெபியுங்கள். பொதுவாக இருபத்தோரு முறை அன்றாடம் காலை மாலை உச்சரித்து வந்தாலே, ஒரு மண்டலம் உச்சரித்து வந்தாலே சகல விதமான சௌபாக்கியம் கிடைப்பது திண்ணம் திண்ணம் திண்ணம். எண்ணங்கள் வெற்றியாகும், கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும், இறைவனுடைய அருட்கடாட்சம் கிடைக்கும், சித்தர்களுடைய அருட்கடாட்சம் கிடைக்கும், எம்பெருமான் தமிழ் கடவுள் முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சம் கிடைக்கும் என்று இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஓம் ரீம் அங் உங் சிங் ஓம் சரவணபவா. இந்த காணொலியை அனைவரும் தொடர்ந்து காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். இது சித்தர்கலைகள் அறுபத்தி நான்கு என்ற காண. ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் குருவே சரணம். நன்றி.